எங்களை படைத்தவனே யா அல்லாஹ், எங்களை பரிபாலிப்பவனே யா அல்லாஹ், உலக பிரபஞ்சங்களை படைத்து எங்கள் வசதிக்காக ஆக்கி கொடுத்திருப்பவனே யா அல்லாஹ், எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாக பிறக்க வைத்தவனே யா அல்லாஹ், அருள்மறை திருமறையை எங்களுக்கு வழிகாட்டியாக தந்தவனே யா அல்லாஹ், வாழ்க்கை வழிமுறைகளை கற்றுத்தந்த எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாக வாழ வைத்துக் கொண்டிருப்பவனே யா அல்லாஹ், எங்களுடைய முன்னோர்களுடைய நல்லோர்களுடைய பாதையில் எங்களை செலுத்துபவனே யா அல்லாஹ், கவ்வாவின் ரட்சகனே யா அல்லாஹ், அரிசின் அதிபதியே யா அல்லாஹ், கியாம நாளின் தீர்ப்பின் அதிபதியே யா அல்லாஹ், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் யா அல்லாஹ், உன்னிடமே உதவி தேடுகிறோம் யா அல்லாஹ், உன்னையே புகழுகிறோம் யா அல்லாஹ், உன்னிடமே உதவி தேடுகிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்கள் கடல் பரப்பளவு இருந்தாலும், மணல் பரப்பளவு இருந்தாலும், பிரபஞ்சங்கள் அளவு இருந்தாலும் உன்னுடைய கருணை மிகைத்தது யா அல்லாஹ், உன் பாவ மன்னிப்பு மிகைத்தது யா அல்லாஹ். அந்த நம்பிக்கையில் உன்னிடம் பாவ மன்னிப்பு கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் அனைவருடைய பாவங்களையும், எங்களுடைய முன்னோர்களுடைய பாவங்களையும், எங்கள் கபராளிகளுடைய பாவங்களையும் நீ சகித்து விடு யா அல்லாஹ், நீ மன்னித்து விடு யா அல்லாஹ், நீ மன்னிப்பு வழங்கி விடு யா அல்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கியாமத்து நாள் வரையில் உள்ள அனைத்து கபராளிகளையும் பொருந்திக் கொள் யா அல்லாஹ். எங்களுக்கு முன் சென்ற கபராளிகள் இந்த துவாவை கொண்டு அவர்கள் சுபசோபனம் பெற கிருபை செய்து விடு யா அல்லாஹ். நாங்களும் கபருக்கு வர இருக்கிறோம் யா அல்லாஹ். அந்த கபர் எங்களுக்கு சலாம் கூறி வரவேற்கக்கூடிய பாக்கியமுள்ள உள்ளவர்களாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நீ தந்த புனிதமான ரமலான் மாதத்தில் நாங்கள் முதல் நோன்பை நோற்றுக்கொண்டு ரப்பே ரஹ்மானே, எங்களால் இயன்ற தொழுகைகளை தொழுது, இயன்ற திக்ருகளை ஓதி, என்ற துவாவை கேட்கிறோம் யா அல்லாஹ். இதற்கு வழிவகுத்து கொடுத்ததும் நீதானே யா அல்லாஹ், ஆபியத்தை வழங்கியதும் நீதானே யா அல்லாஹ். இப்படிப்பட்ட ரப்பே, எங்களை கைவிட மாட்டாய் என்ற உறுதியுடன் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், ரமலான் நோன்பு கடமையானவுடன் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நோன்பை கற்றுக் கொடுக்க சஹாபாக்களுக்கு எங்கள் ரசூல் இருந்தார்கள் யா அல்லாஹ். அந்த நாளில் நாங்கள் பிறக்கவில்லை யா அல்லாஹ். சஹாபாக்கள் இருந்த காலத்தில் நாங்கள் வாழவில்லை யா அல்லாஹ். தாபியன்கள் இருந்த காலத்தில் நாங்கள் வாழவில்லை யா அல்லாஹ். தாபியன்கள் இருந்த காலத்தில் வாழவில்லை யா அல்லாஹ். இருந்தாலும் ரப்பே ரஹ்மானே, நீ நேர் வழி பெறுவதற்கு தந்த ரமலானை நாங்கள் வருட வருடம் சந்திக்க நீ கிருபை செய்திருக்கிறாய் யா அல்லாஹ். உனக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், போன வருடம் இருந்தவர்கள் சில பேர் இந்த வருடம் இல்லை ரப்பே, அவர்களையும் நீ பொருந்திக் கொள் யா அல்லாஹ். இந்த ரமலானை முழுமை அடையக்கூடிய பாக்கியத்தை உன்னிடம் அன்றாடி 2 மாதங்களாக அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான பல்லிக்னா ரமலான் என்று உன்னிடம் அன்றாடி கேட்டிருக்கிறோம் யா அல்லாஹ். முழுமை பெற்ற ரமலானாக, ஏற்றுக்கொள்ளப்பட்ட துவா உள்ளவர்களாக, ஒப்புக்கொள்ளப்பட்ட அமல் உள்ளவர்களாக, எல்லா வணக்கங்களையும் ஏற்றுக்கொண்டேன் என்று நீ கூறக்கூடிய வணக்கசாலிகளாக இந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்து விடு யா அல்லாஹ். லைலத்துல் கத்ர் இரவை நாங்கள் பெறக்கூடிய பாக்கியத்தை தந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த ரமலானின் ஒவ்வொரு இரவும் பகலும் உனக்கு பிடித்தது யா அல்லாஹ். சொர்க்க வாசல்கள் திறந்திருக்கும் ரஹ்மானே, நரகங்கள் மூடி இருக்கும் ரஹ்மானே, துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நாளில், துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படும் நேரங்களில் உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, யா அர்ஹமர் ராஹிமீனே, யா அர்ஹமர் ராஹிமீனே, யா அர்ஹமர் ராஹிமீனே, எங்களுடைய துவாக்களை கபூல் செய்து விடு யா அல்லாஹ். எங்கள் மனங்களை நிம்மதியாக்கி கொடு யா அல்லாஹ். எங்கள் வணக்கங்களை சுக்குனாக்கி கொடு யா அல்லாஹ். எங்கள் துவாக்கள் முஸ்தஜாபாவான துவாவாக ஆக்கி கொடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய ஒவ்வொரு உள்ளத்திலும் இருக்கக்கூடிய, ஆழ் மனதிலும் இருக்கக்கூடிய கவலைகளை அறிந்தவன் நீ மட்டுமே யா அல்லாஹ். பிறரிடம் கூற வைத்து விடாதே யா அல்லாஹ். எங்களை உலகத்தில் புலம்ப வைத்து விடாதே யா அல்லாஹ். உன்னிடம் மட்டுமே கூறி வெற்றி அடைந்தவர்கள் கூட்டத்தில் எங்களையும் நீ சேர்த்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். தண்ணீரிலே இருக்கக்கூடிய மீனுக்கு உணவளிக்கும் ரப்பே, ஈமானுடன் இருக்கக்கூடிய எங்களுக்கு ஈமான் உறுதியை கொடுத்து விடு யா அல்லாஹ். தொழுகை என்ற பெயரில் தொழுகாமல் தொழுகைக்கு ரூஹு கொடுக்கக்கூடிய தொழுகையாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். பட்டினி என்ற நோன்பாக ஆக்கி விடாமல் பரிசுத்த நோன்பாக ஆக்கி கொடு யா அல்லாஹ். புகழுக்கோ பெருமைக்கோ யாருக்கும் உதவி செய்யாமல் உன் பொருத்தத்தை நாடி நாங்கள் ஜக்காத்தை கொடுக்கவும் சதக்காவை வழங்கவும் கப்பாராவை நிறைவேற்றவும் ஹதியாக்களை பெறவும் கொடுக்கவும் அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். அல்லாஹும்ம ர்சுக்னா ஹஜ்ஜ பைத்தில் ஹரம் உம்ரத பைத்தில் ஹரம் ஜியாரத்த நபீனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், மீண்டும் மீண்டும் அந்த கஅபாவின் ஆலயத்தை கண்டு களிக்க அருள் புரியா அல்லாஹ், தவாவு செய்ய அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, சென்று விட்டு வந்தவர்கள் அனைவரும் ஹஜ்ஜுங்கிற மாவுளிலே வாழச் செய்து விடுயா அல்லாஹ். ஒற்றுமையான வாழ்வை கொடுத்து விடுயா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், ஐந்து கடமைகளை நிறைவேற்றியவர்கள் அரிசி நிலையில் இருக்கக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களுடன் எங்களையும் சேர்த்து விடியா அல்லாஹ். எங்கள் சந்ததிகளுக்கும் ஹிதாயத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகளை நிரந்தர தொழுகையாளிகளாக ஆக்கியா அல்லாஹ். எங்கள் சந்ததிகள் தாய் தந்தைக்கு ஹிதமத்து செய்யக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கி கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், படிப்பாளிகளை ஆக்கி கொடியா அல்லாஹ். இல்மாளிகளை அதிகப்படுத்தி யா அல்லாஹ். உலக கல்வியும் மார்க்க கல்வியும் ஒன்றிணைந்து கற்று சிறந்த ஆலிம்களாக, சிறந்த ஹாபில்களாக, சிறந்த காரிகளாக வாழக்கூடிய தௌஃபீக்கான பிள்ளைகளாக ஆக்கி கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், படித்து விட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, தாய் தந்தையுடைய சிரமத்தை போக்கக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கி கொடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, நீ கொடுத்த செல்வங்களை உன் பாதுகாப்பில் பாதுகாத்து விடியா அல்லாஹ். இந்த உலகம் என்பது ரப்பே ரஹ்மானே நிரந்தரம் இல்லை என்று எங்கள் மனதுக்கு தெரிகிறது யா அல்லாஹ். இருந்தாலும் இந்த துன்யாவின் சூழலில் மாட்டிக்கொண்டு இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களை உன் பக்கம் சேர்த்துக் கொள் யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை பின்பற்றி வாழ எங்களுக்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். பிறருக்கு கொடுத்து மகிழ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பிறரிடம் வாங்கும் போது ரப்பே ரஹ்மானே அவர்களுக்கு துஆ செய்து வாங்கக்கூடியவர்களாக உன் புறத்தில் இருந்து வரக்கூடிய ஹலாலான ரிசுக்காக எங்களுக்கு நீ தந்து உதவு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, கணவரை கொண்டும் பிள்ளைகளை கொண்டும் குடும்பங்களை கொண்டும் முழு உம்மத்தை கொண்டும் உறவினர்களை கொண்டும் தோழமையை கொண்டும் கண்குளிர்ச்சி அடைய கிருபை செய்து விடு யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த தோழமையை கியாமத்து நாள் வரை நாங்கள் பின்பற்றி வாழ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை புகழவும் உன்னிடம் துஆ கேட்கவும் உன்னை வணங்கவும் ஒரு இடத்தில் கூடுகிறோம் யா அல்லாஹ். அதுபோல அரிசில் நாங்கள் இதழில் கூட கிருபை செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கணவர் மனைவிக்குள் முகப்பத்தை உருவாக்கி கொடு யா அல்லாஹ். தாய் பிள்ளைகளுக்குள்ள முகப்பத்தை உருவாக்கி கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய கண்ணியத்தையும் முகப்பத்தையும் எங்கள் அனைவருக்கும் தந்து அருள் புரியா அல்லாஹ். அருள்மறை திருமறையை தவறு இல்லாமல் திருத்தமாக தெளிவாக ஓதக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். அந்த குர்ஆன் எங்களுக்கு சாட்சி கூற வேண்டும் யா அல்லாஹ். ரமலானும் குர்ஆனும் எங்களுக்கு சாட்சி கூற வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்புள்ள வாழ்க்கையை எங்களுக்கு நீ அமைத்து கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்களுடைய உள்ளமும் எங்களுடைய இல்லமும் சீர்பட அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். எங்கள் ஹபீப் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களுடைய அமல்களை அதிகப்படுத்தி யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். எங்களுடைய ஹலாலான ஹாஜத்துக்களை நிறைவேற்றி கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். அமல் நிறைந்த ஆஃபியத்து நிறைந்த ஆயுளை கொடு யா அல்லாஹ். எங்கள் ஆயுளை பிறருக்கு பாரமாக்கி விடாதே யா அல்லாஹ். இதை மிஞ்சிய முதுமையை தந்து விடாதே யா அல்லாஹ். திடீர் மரணத்தை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். யாருமற்ற தனிமையில் வாழ வைத்து விடாதே யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். மதிமயங்கும் முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், தள்ளாடு முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த வாழ்வுடன், கலிமா ஷஹாதாவுடன், தொழுகையின் நிய்யத்துடன், நோன்பின் தாகத்துடன், கொடுத்து உதவக்கூடிய மனப்பான்மையுடன், ஹஜ்ஜி என்ற ஒற்றுமையுடன் எங்களுக்கு மரணம் வரும்போது பிறருக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை எத்தி வைத்து விட்டு மரணிக்க கிருபை செய்து விடியா அல்லாஹ். இறுதி முடிவு சிறந்த முடிவாக்கி கொடியா அல்லாஹ். எங்கள் வாழ்நாளில் ரப்பே ரஹ்மானே, நாங்கள் யாருக்கு எந்த தீங்கு செய்திருந்தாலும் அதை நீ மன்னித்து அவர்களுக்கு நன்மையாக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். பிறர் எங்களுக்கு தீங்கு செய்திருந்தால் அதை மன்னித்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்தி விடியா அல்லாஹ். நாங்கள் கலிமா சொன்ன முஸ்லிம்கள் யா அல்லாஹ்.
ரசூலுடைய உம்மத்துக்கள் யா அல்லாஹ், உன்னுடைய அடிமைகள் யா அல்லாஹ், உன்னுடைய வாசலில் நாங்கள் கையேந்தி கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் கைகளை வெறும் கைகளாக ஆக்கி விடாதே யா அல்லாஹ். நீ எஜமான் யா அல்லாஹ், கனியுன் ஹமீத் யா அல்லாஹ், நீ புகழுக்குரிய பணக்காரன் யா அல்லாஹ். உன்னுடைய வாசலில் இருந்து ஏமாற்றம் நாங்கள் அடைய மாட்டோம் யா அல்லாஹ். இந்த புனிதமான ரமலான் மாதத்தின் முதல் பிறையில் உன்னிடம் யாரெல்லாம் கேட்டு வெற்றி பெற்றவர்களாக நீ வாக்களிக்க போகிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடியா அல்லாஹ். நீ சேர்த்து விடியா அல்லாஹ். நீ சேர்த்தே தீர வேண்டும் யா அல்லாஹ். உன்னை தவிர எங்களுக்கு உதவுவர் யாரும் இல்லையா அல்லாஹ், தடுப்பவர்களும் யாரும் இல்லையா அல்லாஹ். துன்பங்களை தடுத்து ரப்பே ரஹ்மானே நன்மைகளை பரிசுத்தமாக்கி இன்பங்களை தந்து அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் பல நேரம் பலகீனமானவர்களாக ஆகிவிடுகிறோம் யா அல்லாஹ். உன் பக்கம் விரைந்து வரக்கூடிய நல்ல அடியார்களாக ஆக்கி கொடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். எங்கள் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் அனைவருக்கும் கடன் இல்லாத வாழ்வை கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், கடனுடன் மௌத்தாக வைத்து விடாதே யா அல்லாஹ். கடன் இல்லாத நிலையில் மரணத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கவலையை ரப்பே ரஹ்மானே, உன்னை நினைத்து உன்னுடைய வாழ்க்கை நீ தந்த வாழ்க்கைக்கு நன்றி செலுத்தி வாழக்கூடிய வாய்ப்புள்ள வாழ்க்கையாக தந்து விடியா அல்லாஹ். உனக்கும் உன்னுடைய படைப்பினங்களுக்கும் எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நன்றி உள்ளவர்களாக வாழ்ந்து மரணிக்க அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு சொல்லையும் யா ரப்பே ரஹ்மானே நன்மையின் பக்கம் செலுத்தி நன்மையை அதிகமாக செய்யக்கூடியவர்களாகவும் தீமையை தடுத்து வாழ்பவர்களாகவும் தீமையே செய்யாதவர்களாகவும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். எங்களுடைய ஒவ்வொரு அசைவையும் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தின் வழியில் அசைவதற்கு அருள் புரியா அல்லாஹ். எங்கள் நாவுகளை பரிசுப்படுத்தி விடுயா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே அல்லாஹ், நாங்கள் செய்த அமல்களை இதுவரையிலும் செய்த அமல்களை நீ நன்மையாக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். இந்த ரமலானில் இருந்து ரப்பே ரஹ்மானை செய்யக்கூடிய அமல்களை உன்னுடைய மாபெரும் தயவை கொண்டு உன்னுடைய இரக்கத்தை கொண்டு இனிமேல் நாங்கள் பாவமே செய்யாமல் பரிசுத்தவான்களாக ஆவதற்கு இந்த ரமலானை எங்களுக்கு கேடயமாக்கி கொடுத்து விடியா அல்லாஹ்.
நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். எங்களுடைய ஆண் மக்களுக்கு விசாலமான ரிசுக்கை ஹலாலாக்கி கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, வியாபாரத்தில் முன்னேற்றத்தை கொடியா அல்லாஹ். வயது முதிர்ந்த நிலையில் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தில் ரப்பே ரஹ்மானே அபிவிருத்தியை கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். தந்தைக்கு தோள் கொடுக்கும் பிள்ளைகளாக ஆக்கி கொடியா அல்லாஹ். தாய்க்கு ஹிதமத்தை செய்யும் பிள்ளைகளாக ஆக்கி கொடியா அல்லாஹ். தாய் தந்தை துவாவை பெறக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கி கொடியா அல்லாஹ். பிள்ளைகள் தாய் தந்தைக்கு துவா கேட்கக்கூடியவர்களாக ஆக்கி கொடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, அனைத்து பாக்கியங்களையும் எங்களுக்கு தந்து ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் என்னுடைய நல்லடியார்களே என்று நீ கூப்பிடக்கூடிய இடத்தில் எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். இந்த எளிய சிறிய துவாவை எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. இங்கு குழுமி இருக்கக்கூடியவர்களை ஹாஜத்தையும் நிறைவேற்றி தந்தருள்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ரலம்னா அன்புசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனின் வஜஅல்னா முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஆதீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார் வ அத்கிலில் ஜன்னத மஅல் அப்ரார். யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா ஹைரி ஹல்கி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி அஹ்லி பைத்திஹி அஹ்பாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். பத்ரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அவ்லாதி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்
ஸல்லல்லாஹு
அலைஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அனைவருக்கும் ஜஸாக்கில்லாஹ் ஹைர் அசிபிதாரை.